ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். இந்த ப்ரொமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம ரகுராம் வீட்டில் தனாவை காணோன்னு எல்லாரும் ரொம்ப பதட்டமாக இருந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோன்னா வெளியில் நம்ம தனாவை தேடி சிவா போயிருப்பாங்க இல்லையா, அவங்களும் தேடி பார்த்துட்டு வீட்டுக்கு வந்ததும் எல்லாரும் சிவா என்ன ஆச்சு, தனா கிடைச்சிட்டாளா, அம்மா எங்கே தனா அப்படின்னதும், அண்ணி நான் எல்லா இடமும் தேடி பார்த்துட்டேன், நம்ம தனாவை காணோம் அப்படின்னு சொன்னதும் எல்லாருமே செம அதிர்ச்சி ஆகிறாங்க. ஐயோ என் பேத்திக்கு என்ன ஆச்சோ தெரியலையே, ஒரு வேளை அவ தப்பான முடிவு எடுத்துட்டா போல இருக்கே, அப்படி மட்டும் என் பேத்திக்கு ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா அந்த மாயாவை நான் சும்மா விட போறதில்ல அப்படின்னு பாட்டி ஒரு பக்கம் கண்ணா பின்னான்னு பேசிட்டு இருக்காங்க. உடனே நம்ம ஜானகி, இங்க பாருங்க அத்தை, இப்போதைக்கு நாம பேசுறதுக்கு எதுவும் இல்லை, ஃபர்ஸ்டா எல்லாரும் தேடலாம் அப்படின்ட்டு ஒவ்வொருத்தங்களா தேட ஆரம்பிக்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம புவனேஸ்வரியும் அவங்க அண்ணனும் சேர்ந்து நம்ம கார்த்தியை வந்து ஜாமீன்ல எடுத்துட்டு வந்துடுறாங்க. ஸோ இந்த பக்கம் பார்த்தோம்னா கார்த்திக் வந்து, அத்தை நீங்க ஏதோ ஒரு திட்டம் போட்டு தான் சொன்னீங்க, ஆமா என்ன திட்டம் வச்சிருக்கீங்க சொல்லுங்க, அதான் நான் வெளியில வந்துட்டேன்ல அப்படின்னதும், இங்க பாரு கார்த்தி, அந்த தனாவை வச்சுதான் மறுபடியும் நம்ம ரகுராம் குடும்பத்தை பழி வாங்கணும் அப்படின்னதும் உடனே நம்ம புவனேஸ்வரினா அண்ணனும் கார்த்தியும் புரியல அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாருங்க, நம்ம தனா நம்ம வீட்டுக்கு தான் வந்திருக்கா, அது மட்டும் கிடையாது, தனாவனே மறுபடியும் கல்யாணம் பண்ணணும், அப்போதான் நாம நினைச்சது நடக்கும் அப்படின்னதும் இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா தனா அந்த வீட்டுல தான் இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஜானகி, மனம, மாயா, கதிர் ரெண்டு பேரையுமே பார்க்க வந்திருக்காங்க. பெரியம்மா உள்ள வாங்க, என்ன ஆச்சு அப்படின்னதும் உடனே நம்ம ஜானகி வந்து நடந்த பிரச்சனையே சொல்கிறாங்க, இப்படி தனாவை காணோன்னு. பெரியம்மா கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக அந்த புவனேஸ்வரி தான் நம்மளை பழி வாங்குறதுக்கு இப்படி பண்ணியிருப்பா, நாங்கள் அங்கே போய் பார்த்துட்டு வரோம், நீங்களும் வேறு இடத்துல பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே மாயாவும் கதிரும் என்ன பண்ணுறாங்கன்னா புவனேஸ்வரி வீட்டுக்கு வராங்க. அங்கே பார்த்தோம்னா உடனே புவனேஸ்வரி இவங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டு, தனா நீ போய் மறைச்சிக்கோ அப்படின்னதும் ஒரு கபோர்டுக்கு பின்னாடி போய் நம்ம தனா வந்து மறைச்சிக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா, ஏய் இப்போ நீ எதுக்கு அடி வந்தா அப்படின்னு நம்ம புவனேஸ்வரி வந்து சத்தம் போட்டது, இங்க பாரு எங்க வீட்டு பொண்ணு தனாவை காணோம், நீ தான் ஏதோ பண்ணிருக்க சொல்லு, தனா எங்க அப்படின்னதும் உடனே புவனேஸ்வரி, உனக்கு என்ன பைத்தியமா, இங்க பாரு வேற ஒருவன் தாலி கட்டிட்டு அவனுக்கு பொண்டாட்டியானவளை நான் எதுக்குடி இங்க கூட்டிட்டு வரணும், ஒழுங்கா எங்கிறது கிளம்பு அப்படின்னதும், இங்க பாரு நடிக்காத, நீ தான் தனாவை ஏதோ பண்ணிருக்க, இப்ப சொல்ல போறியா இல்லையா அப்படின்னதும், இங்க பாரு நான் கடத்தினா கடத்தினான்னு சொல்லுவேன், எதுக்கடி போய் சொல்ல போறேன், இங்க பாரு போய் எப்படியாச்சும் கண்டுபிடி, இல்லைன்னா இதை எடுக்க முடக்கா வேற ஏதாச்சும் பண்ண போறா அப்படின்னதும் உடனே மாயாவும் கதிரும் செம்ம டென்ஷன் ஆயிட்டு அங்கிருந்து வேற இடங்களுக்கு தேட ஆரம்பிக்கிறாங்க. இந்த பக்கம் தனாவை கூப்பிடுறாங்க நம்ம தனலட்சுமி இங்கே பாரு, நீ எதுக்குமே கவலைப்படாத, நாங்கள் இருக்க உனக்கு. இங்கே பாரு, உனக்கும் கார்த்திக்கும் நல்லபடியாக கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு. அந்த கதிர் கட்டுனது ஒரு தாலியே இல்லை அப்படின்னதும் இப்போ சட்டப்படி அவன் என் கழுத்தில் இந்த ஊர் ஜனங்கள் முன்னாடி தாலி கட்டியிருக்கான், இதை எப்படி என்னால் நீக்க முடியும் அப்படின்னு தனா கேட்குறாங்க. இங்கே பாரு, நான் ஒன்று இல்லீகலாக எதுவும் பண்ண மாட்டேன் தனா, லீகலாக தான் நான் ஒரு முடிவெடுத்திருக்கேன் அப்படின்னு லோயரை வர சொல்லியிருக்காங்க போல இருக்கு. அப்போ லோயரும் வராங்க. இங்கே பார்த்தனா இவர் நம்ம ஃபெமிலி லோயர், இவர் தான் முறைப்படி உனக்கும் கார்த்திக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க போறாரு. இங்கே பாரு, நல்லபடியாக உன்னையே கார்த்தியை சேர்த்து வைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு அப்படின்னதும் தனாவும் ஒரு வழியாக வந்து ரிலாக்ஸ் ஆகுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோன்னா லாயரும் எல்லாத்தையும் படித்து பார்த்துட்டு, ஆமாம் இந்த பொண்ணோட அம்மா அப்பா இல்லையா அப்படின்னதும், ஏ நான் இருக்கேன் அப்படின்னு ஜானகி செம்ம மாதம் என்ட்ரி கொடுக்குறாங்க. பெண்ணுக்கு மாயாவும் கதிரும் வராங்க. இது பார்த்து நம்ம புவனேஸ்வரி கார்த்தி வந்து நடுங்கி போய் நின்றுட்டு இருக்காங்க. தனா என்ன இதெல்லாம் அப்படின்னதும் தனாவும் பயந்து போறாங்க. நம்ம புவனேஸ்வரி நடுங்கி போய் நின்னதும் உடனே ஜானகி கிட்ட போய் புவனேஸ்வரி என்ன இதெல்லாம் அப்படின்னதும் புவனேஸ்வரி வந்து இங்க பாரு தனா அவளை தான் இந்த வீட்டுக்கு வந்தா, நான் ஒன்றும் கூட்டி வரல அப்படின்னதும் ஜானகி வந்து புவனேஸ்வரி கண்ணத்திலே பொழிச்சுன்னு அடிக்கிறாங்க. ஏய் என்னடி உன் மனசுல நினைச்சிட்டு இருக்கேன், இங்க பாரு உன்னோட உண்மையான முகத்திரை எல்லாமே எனக்கு தெரியும். இங்க பாரு என் பொண்ணுங்க ரெண்டு பேரும் என்னோட உசுறு, என் பொண்ணுங்களுக்கு ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா உன்னை நான் சும்மா விட மாட்டேன். இங்க பாரு உன்னை நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் என் பொண்ணுங்களுக்காக. இன்னொரு வாட்டி என் பொண்ணுங்க வாழ்க்கையில தலையிட்டு அவ்வளோதான், உன்னை நான் ஒண்ணு இல்லைன்னு பண்ணிடுவேன். இங்க பாரு இது எச்சரிக்கை கிடையாது கட்டளை அப்படின்னு செம்ம மாஸ் பண்ணிட்டு ஜானகி வந்து அவங்க ரெண்டு பொண்ணுங்களையும் கதிரையும் கூட்டிட்டு கிளம்பிடுறாங்க. இதோட இந்த ப்ரோமோ வந்து முடிஞ்சிடுது. எப்படியும் நம்ம புவனேஸ்வரி செம்ம டென்ஷன் ஆகுவாங்க. ச்சே நான் எவ்வளோ பெரிய திட்டம் போட்டேன், அதை இந்த ஜானகி குறுக்க வந்து கெடுத்துட்டாளே. இங்கே பாரு கார்த்தி விடக்கூடாது, இங்கே பாரு இப்போதைக்கு ஜானகி பின்னாடி தனா போகலாம், ஆனால் தனா மனசுல நீ இருக்கும் வரைக்கும் ஈஸியாக அந்த ரகுராம நம்ம பழி வாங்கலாம். இங்கே பாரு நீ என்ன பண்ணுவியோ எது பண்ணுவியோ தெரியா, தனாவை கரை பிடிச்சே ஆகணும், எப்படியாச்சும் நீ கல்யாணம் பண்ணி ஆகணும். முக்கியமாக அந்த கதிரை தான் கதிர் தாலியை தனா கழுத்துல இருந்து நீ தான் அவத்து எறியணும். அப்படி மட்டும் எரிஞ்சு நீ மட்டும் தந்திரமா தாலி கட்டுனு வச்சுக்கே, நாம போட்ட திட்டம் எல்லாமே ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு கண்டிப்பா எப்படியாச்சும் கார்த்திக்க தனா கழுத்துல தாலி கட்ட வைக்கிறதுக்கு முயற்சி செய்வாங்க நம்ம புவனேஸ்வரி. அதான் ஜானகி செம மாசன்றி கொடுத்த மாதிரி புவனேஸ்வரிக்கு தக்க பதிலடி கொடுத்தா செம்மையா இருக்கும். முக்கியமா வந்து நம்ம கதிர் இருக்காங்க இல்லையா, கதிரே அந்த கார்த்திக்கு ஒரு வழி பண்ணா செம்மையா இருக்கும். இன்னொரு பக்கம் மாயாவும் கதிரும் இப்போ பாட்டி வீட்டில தான் தங்கி இருக்காங்க. இருந்தாலும் இப்போ ஜானகி வந்து கண்டிப்பா மாயாவையும் கதிரையும் அவங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு வருவாங்க. அப்போ ஒட்டுமொத்த குடும்பமும் தடுத்து நிறுத்துவாங்க. இருந்தாலும் நம்ம மாயா பக்கம்தான் நியாயம் இருக்கிறது என்கிற உண்மை ஜானகிக்கு தெரியும் இல்லையா? கண்டிப்பா அவங்களோட பேச்சு திறமையாலேயே மாயாவையும் கதிரையும் வீட்டுக்குள்ள அழைச்சிட்டு போயிடுவாங்க.
ஸோ மாயா கதிர் ரெண்டு பேரும் ரகுராம் வீட்டில் தங்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காம உங்கள் கருத்தை சொல்லுங்கள்.